வணக்கம், ஷயனமா. ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. ஏன் நாம் ஏகாதசி திதி அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கணும்? வருஷத்தில் வரக்கூடிய அத்தனை திதி ரொம்ப முக்கியமானது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி விரதம் இருக்கிறதுனால நமக்கு பயன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா, நவகிரகங்களுடைய கதிர்வீச்சானது பூமியை வந்தடையும் பொழுது இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே, குறிப்பாக சொல்லணும்னா மனிதர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எதனால் அப்படின்னா, அவங்க அந்த பசிங்கிற அந்த ஒரு விஷயம் வயிற்றை பாதிக்கக்கூடிய, ஜீரணத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வருங்கிற ஒரு காரணத்தினால தான் ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுவும் குலதெய்வம் நாராயண பெருமாளாக இருந்து விட்டால் சொல்லவே வேண்டாம். முக்தி மோக்ஷம், ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஏகாதசி விரதம் கண்டிப்பா இருக்கலாம். இல்லை நாம் வந்து ஸ்வர்க்கத்துக்கு நாம் போகிறோம் போகல, நாம் அதெல்லாம் பார்க்கறதில்ல, நமக்கு அதெல்லாம் தெரியுமா, அப்படிலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு நாம் நினைச்சாலும், நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் உங்கள் உடம்ப ஆரோக்கியமாக எதிர்ப்பு சக்தியோட நல்லா பொறுப்பாக பத்திரமா கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏகாதசி விரதம் இருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லை அது ரெண்டாம் பட்சம். நீங்கள் உங்கள் உடல் நலனுக்காக ஆரோக்கிய மேம்பாட்டுக்காக நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏகாதசி விரதம் ரொம்ப முக்கியமானது. இந்த விரதம் இருக்கிறதுனால உடல் உறுப்புகள் சுத்தமடையும். அதாவது அன்னவாயிலிருந்து ஆசனவாய் வரைக்கும் ஒரே டியூப் தான், சப் பிரான்ச்சஸ் தான் மற்ற உறுப்புகள் எல்லாமே. எல்லா உறுப்புகளுமே ராஜ உறுப்புகள். அந்த சப் பிரான்ச்சஸ் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை நாம் பொறுப்பாக கவனமாக பார்த்துக்கக்கூடியது நம்மளோட உறுப்பு, நம்மளுடைய தலையாய கடமைன்னு சொல்லலாம். இப்போ நமக்கு மண்ணீரல் கொஞ்சம் ட்ரை ஆகுது, நமக்கு தண்ணி தாக அடிக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம்? இந்த லிப்ஸை கொஞ்சம் அப்படியே நாக்கை வச்சு ஒரு தடவுவோம் இல்லையா? அப்போது மண்ணீரல் தண்ணி கேட்குது, நமக்கு தண்ணி தாகம் அடிக்கிறது. மண்ணீரல் எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகம் அடிக்குது, நீ எனக்கு தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கோன்னு சொல்கிறது மறைமுகமான ஸ்லாங் இதெல்லாம். அதாவது அனாட்டமி படித்தவங்களுக்கு இதனுடைய விஷயங்கள் கொஞ்சம் க நிறையவே தெரியும். நமக்கு படிக்காத நமக்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் பொழுது படித்தவர்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியும்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. அதனால் இது நாம் அந்த பக்கம் போகலைனாலும், நாம் அறிவியல் சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஆன்மீக சார்ந்த விஷயமாக இருந்தாலும், முதலில் உங்கள் உடல் நலனை பேணுக பேணி காப்பது என்பது உங்களுடைய கடமை இல்லையா? அதனால் ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் உடல் நலனை பாதுகாப்பாக நான் வச்சிட்ருக்கேன் அப்படி ஒவ்வொரு செல்களுமே புத்துணர்ச்சி அடையும். நீங்கள் விரதம் இருக்கிறதுனால தண்ணி மட்டும்தான் குடிப்பீங்க. சில பேர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறது உடலில் உள்ள அணுக்கள் புத்துயிர் பெறும், செல்கள் புத்துயிர் பெறும். அதனால் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கூடும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பசியை தாங்கி ஒரு கட்டுக்கோப்போட அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அந்த விரதத்துடைய பலனானது உங்களுக்கு மறுநாளே தெரிய ஆரம்பிக்கும். குறைஞ்சது பன்னிரெண்டு மணி நேரமாவது விரதம் இருக்கணும். அந்த பன்னிரெண்டு மணி நேரம் விரதம் இருக்கும்போது உங்கள் உடம்பு அப்படியே எல்லா வேலையுமே செய்யும். சாப்பிட்றத தவிர எல்லா வேலையுமே செய்யும், எல்லா உறுப்புகளுமே வேலை செய்யும். அப்போ அந்த வேலை செய்யும் பொழுது உங்கள் மனசு நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும், மனசு சந்தோஷப்படும், ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் தினமும் செஞ்சிட்ருக்கிற மாதிரியே தான் அன்றைக்கும் செய்வீங்க. இல்லை நான் விரதம் இருக்கேன் அதனால என்னாலெல்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம் இல்லையா? இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க எல்லாரும் சாப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. விரதம் இருந்து கிரிவலம் போய் பலனடையக்கூடிய பக்தர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். முதல்ல ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்பெல்லாமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நாளும் பொழுதும் நேரம் எதுவுமே கிடையாது. எல்லா நேரத்திலும் எல்லா காலங்களிலும் வலம் வரக்கூடிய காந்த மலையாக இருக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி கொண்ட திருவண்ணாமலை திருத்தலம். அடிமுடி காண முடியாத அற்புதங்கள் நிறைந்த மலை. எத்தனையோ சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் துறவியர்களும் சன்னியாசிகளும் ரிஷி பத்தினிகளும் பெண் சித்தர்களும் வாழ்ந்து மறைந்து ஜீவசமாதியாகி இன்றும் மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம்னு சொல்லலாம். அங்கே போன எல்லாருமே திரும்ப திரும்ப கூடிய திரும்ப திரும்ப அங்கே போகக்கூடிய நிலை எதனால் வருதுன்னா, வாவென்று அழைக்கும் மலை திருவண்ணாமலை. நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், என்னை எந்த இடத்துல இருந்து நினைச்சாலும் உனக்கு முக்தி அப்படின்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய மலை திருவண்ணாமலை. அதனால ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா திருவண்ணாமலை கிரிவலம் போய் பாருங்க. உங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நடக்கக்கூடிய.